Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
Japan ஓட விண்வெளி ஆய்வு நிறுவனமான jaxa நிலா பற்றி ஆய்வு பண்ணுறதுக்காக அனுப்பியிருக்கக்கூடிய slim விண்கலம் வந்துட்டு போன ஜனவரி இருபதாம் தேதியே அதில் தரையிறங்கி இருந்தாலுமே கூட இவங்க எதிர்பார்த்தபடி அதன் பின்னால் எதுவும் நடக்கலைன்னு தான் சொல்ல வேண்டும். எதனால் அப்படின்னா அந்த slim விண்கலனில் இருக்கக்கூடிய சோலார் பேனல்கள் வந்து விரிவடையாத காரணத்தினால அந்த விண்கலனை வந்து சார்ஜ் செய்கிறதுலேயே சில சிக்கல்கள் ஏற்பட்டிருந்துச்சு. ஸோ அதில் கடைசியாக இருந்த சார்ஜை வச்சு அது தரையிறங்கிருச்சு அப்படிங்கிற ஒரு தகவலை மட்டும்தான் பூமிக்கு அனுப்பியிருந்துச்சு தவிர அதன் பின்னால் அதனால் தொடர்ச்சியாக செயல்பட முடியாமல் போயிருந்துச்சு. இந்த சூழலை தான் நீண்ட போராட்டத்துக்கு பின்னால் ஒரு வழியாக அதில் இருக்கக்கூடிய சோலார் பேனல்களை வந்து சரி பண்ணியிருக்காங்க. அதில் இருந்து முதல் தகவல் வந்திருக்கிறதாகவும் jaxa சார்பாக சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில Japan உக்கு வந்துட்டு இந்த விவகாரத்தில் இந்தியாவினுடைய chandrayaan two orbitor வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படிங்கிற இன்னொரு தகவலும் வந்திருக்கு. அதாவது இந்த Japan உடைய மிஷன் எதுக்காக அனுப்பப்பட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நிலால வந்துட்டு பொதுவாக எந்த ஒரு நாடும் தரையிறங்குது அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய இடத்துல எக்ஸாக்டாக போய் இறங்க முடியாது, ஒரு சில கிலோமீட்டர்கள் வந்து தள்ளி தான் போய் தரையிறங்குவாங்க. ஆனால் வரும் காலத்தில் நிலால ஒரு பேஸ்மெண்ட் அமைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பேஸ்மெண்ட் கிட்டேயே அவங்க டைரெக்டாக போய் களமிறங்க வேண்டும். அதுக்கு அவங்க டார்கெட் செய்யப்படக்கூடிய இடத்துல பக்கத்தில் தான் அதிகபட்சமாக அவங்க தரையிறக்கம் செய்யப்படுவதற்கான ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிக்க வேண்டும். இதுக்காக உருவாக்கம் செய்யப்பட்டது தான் இந்த slim விண்கலம். இந்த slim விண்கலனில் மொத்தம் ரெண்டு கருவிகள் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கருவிகள் வந்துட்டு ஒரு சில ஆய்வுகளை மேற்கொள்ளும். அதாவது நிலா உருவான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தனிமங்கள் பற்றி ஆய்வு செய்யுமே தவிர இதோட அல்டிமேட் கோல் அது கரெக்டான பின் பாயிண்ட் லொகேஷனில் தரையிறக்கம் செய்யப்படுதா அப்படிங்கிறதான் இதனுடைய முக்கிய குறிக்கோளாக இருந்துச்சு. அதன்படி இவங்க ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த டார்கெட்ல இருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ள இந்த slim விண்கலனை தரையிறக்கம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருந்துச்சு. அது இப்போ வெற்றிகரமாக நிறைவேறி இருக்கணும் jaxa தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அதாவது Japan இனுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனமான jaxa சொல்லியிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இந்த slim விண்கலம் அவங்க ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டார்கெட்ல இருந்து ஐம்பத்தஞ்சு மீட்டர் தூரத்தில் வந்து தள்ளி தரையிறக்கம் செய்யப்பட்டிருக்கு. அதாவது இவங்களுடைய அல்டிமேட் கோல் வந்து டார்கெட்ல இருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இது ஐம்பத்தஞ்சு மீட்டர் பக்கத்திலேயே போய் தரையிறக்கம் செய்யப்பட்டதுனால இவங்க எதிர்பார்த்ததை விட இன்னும் கொஞ்சம் துல்லியமாகவே இது செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே நிலாவினுடைய மேற்பரப்பில் எடுக்கப்பட்ட முதல் போட்டோவையும் இந்த slim விண்கலம் வந்துட்டு பூமிக்கு அனுப்பியிருக்கு. அந்த போட்டோவையும் கூட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில இந்த slim விண்கலம் தரையிறக்கம் செய்யப்படுவதற்கு தேவையான இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்தியாவினுடைய chandrayaan two orbitor வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்தியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்துட்டு chandrayaan two ஆர்பிட்டரை வந்து நிலாவுக்கு அனுப்பியிருந்தாங்க. இந்த chandrayaan டூல பொறுத்த வரைக்கும் orbitor அப்புறம் விக்ரம் லேண்டர்னு ரெண்டு இருந்துச்சு. இதுல விக்ரம் லேண்டர் கடைசி நேரத்தில் தரையிறக்கம் செய்யப்படும் போது நிலாவில் ஹார்ட் லேண்டிங் முறையில் மோதியதன் காரணமாக அது செயல்படாமல் போயிருந்துச்சு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய orbitor மட்டும் வெற்றிகரமாக செயல்பட்டு கொண்டே இருக்கு. கிட்டத்தட்ட கடந்த அஞ்சு வருஷமா நிலாவினுடைய மேற்பரப்பு சம்பந்தப்பட்ட பல முக்கியமான துல்லியமான தகவல்களையும் கூட இந்த orbitor தான் கொடுத்துட்டு இருந்துச்சு. இந்தியா அதன் பின்னால போன வருஷம் வெற்றிகரமாக நிலாவில் தரையிறக்கம் செய்யப்பட்ட அந்த chandrayaan த்ரீ விண்கலனுக்கும் கூட இந்த orbitor அனுப்பிய டேட்டா ரொம்ப முக்கியமான பெரிய பங்களிப்பை கொடுத்துச்சுன்னு சொல்றாங்க. எதனால் அப்படின்னா, நிலாவினுடைய மேற்பரப்பு பற்றி இது பல்வேறு விதமான போட்டோக்களையும் ஆய்வுகளையும் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அது கொடுக்கக்கூடிய டேட்டாவை வச்சு இவங்க ஒரு மேப்பிங் கிரியேட் பண்ணி இந்த chandrayaan த்ரீ விண்கலனை எங்க தரையிறக்கம் செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது மாதிரியான ஒரு ஹெல்ப்புக்கு தான் இப்போ jaxaவும் கூட chandrayaan two ஆர்பிட்டரின் உதவியை நாடி இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி chandrayaan three இந்த orbitor கொடுத்த டேட்டாவை வச்சு ஒரு இடத்தை ஃபிக்ஸ் பண்ணி அங்கே போய் தரையிறக்கம் செய்யப்பட்டிருந்துச்சோ, அதே போல தான் இந்த slim விண்கலமும் chandrayaan two orbitor கொடுத்த அந்த டேட்டா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதுல இருந்து இவங்க ஒரு மேப் போட்டு அதன் பின்னால தான் அது தரையிறக்கம் செய்யப்படக்கூடிய இடத்தை ஃபிக்ஸ் பண்ணதாகவும் சொல்லப்பட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை வச்சு பார்க்கும்போது இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ உலக அளவில் ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்குங்கிறது தெரிய வந்திருக்கு. எதனால் அப்படின்னா, இதுக்கு முன்னால் இஸ்ரோ வந்துட்டு பல்வேறு நாடுகள் கூட ஒப்பந்தம் செயல்பட்டு அந்த ஒப்பந்தத்தின்படி இந்தியாவும் மற்றும் நாசாவாக இருக்கட்டும், இந்தியா மற்றும் ரஷ்ய விண்வெளித்துறையாக இருக்கட்டும், அதே போல் ஐரோப்பிய ஸ்பேஸ் ஏஜென்சி போன்ற பல்வேறு வளர்ந்த நாடுகளின் அந்த விண்வெளி சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் கூட டைப் வச்சு இந்தியா பல்வேறு விதமான ஆய்வுகளில் ஈடுபட்டு வராங்க. அதனுடைய தொடர்ச்சியாக japan கூடயும் ஒரு டைப் வச்சு எல்யூபிஎக்ஸ் அப்படிங்கிற ஒரு மிஷனை இந்தியா செயல்படுத்திட்டு வருது. இதுக்கு முன்னாலேயே japan உக்கு தேவையான ஒரு உதவியை விண்வெளி சம்பந்தப்பட்ட, அதுவும் அவங்களுடைய வரலாற்று சாதனையாக பார்க்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு இந்தியாவினுடைய ஒரு விண்கலம் உதவி இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. பொதுவாக விண்வெளித்துறையை பொறுத்த வரைக்கும் வளர்ந்த நாடுகள், இதுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை செஞ்சிருக்கக்கூடிய நாடுகள் அவங்களுடைய பாதையை பின்தொடரக்கூடிய மற்ற நாடுகளுக்கு உதவி செய்யறது வழக்கமான ஒன்று தான். இந்தியா வந்துட்டு எப்படி சூரியனை ஆய்வு பண்றதுக்காக எல் ஒன் பாயிண்ட்டுக்கு ஆதித்யா எல் ஒன் விண்கலன் அனுப்புனாங்களோ அந்த காலகட்டத்தில் ஆதித்யா எல் ஒன் விண்கலனுடைய அந்த பாதையை தீர்மானிக்கிறதுக்காக ஐரோப்பிய ஸ்பேஸ் ஏஜென்சி வந்து இந்தியாவுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக தான் நிலால கால் பதிக்கிறதுக்காக இந்தியாவினுடைய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ japan உக்கு உதவி பண்ணியிருக்கு.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.